Friends, welcome to Swetha talks. இன்றைக்கி நம்ம வந்து AI பற்றின ஒரு 5 இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். AI அப்படின்னாலே இப்போ வந்து பிரபலமான ஒரு டாபிக். ஸோ அது வந்து நம்ம லைஃப்பில் ஒரு டெய்லி லைஃப்பில் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம எல்லாரும் ஏஐனா ஃப்யூச்சர் டெக்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் உண்மையிலேயே நீங்கள் நாளை காலையில் எழுந்து கூகுள் மேப்ஸ் ஓப்பன் பண்ணினா, யூடியூப் ரெக்கமெண்டேஷன் பார்த்தா, சாட்ஜிபிடியோ அலெக்ஸாவோ பேசுனீங்கன்னா எல்லாமே AI தான். நமக்கு தெரியாமையே நம்ம வந்து AI ஆப்ஸாக இருக்கட்டும், AI வந்து பல விதங்களில் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் டெய்லி லைஃப்லேயும். இனிமேல் வந்து அது இன்னும் அதிகமாக தான் ஆக போகுது, குறைய போகிறது கிடையாது. அண்ட் நெட்ஃப்ளிக்ஸு, யூடியூப், ஸோ இந்த மாதிரி நிறையா சொல்லிட்டே போகலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஏஐக்கு வந்து எமோஷன்ஸ் இருக்கா? இதுக்கு நேரடி ஆன்சர்ஸ்னால் வந்து இல்லை. ஆனால் AI எமோஷ்னலாக பிஹேவ் பண்ணும். சென்டிமெண்ட் அனாலிசிஸ் பண்ணி உங்கள் வாட்ஸ்அப் மெசேஜில் ஹாப்பியாக, ஆங்க்ரியா அல்லது சேடா அப்படின்றத அந்த எமோஷன்ஸை வந்து அதால் வந்து கண்டுபிடிக்க முடியும். பட் அது வந்து எமோஷ்னலான்னு கேட்டால் கிடையாது. AI ஆர்டிஸ்ட்டாக இருக்க முடியுமா? கண்டிப்பாக. AI வந்து ஜென்ரேட் பண்ணுற பெயிண்டிங் வந்து இப்போ வந்து லேக்ஸ் கணக்கில் வந்து சேல் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரியும் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணலாம். நிறையா வந்து ட்ரைனிங் டேட்டா செட்ஸ் எல்லாம் வந்து ட்ரைனிங்க்கு வந்து கொடுத்துட்டு ஒரு நல்ல ஒரு டேட்டாஸ் இருந்தாது அப்படின்னாலே வந்து அது வந்து AI ஜென்ரேட்டட் இமேஜஸ் வந்து நிறையா வந்து உருவாக்கும். ஸோ ஆப்வியஸ்லி அது வந்து ஆர்டிஸ்ட்டாக ஆக முடியும். So no problem. Next AI doctors. AI இப்போது X-ray, CT scan, even eye retina ஃபோட்டோஸ்லேருந்து டிசீஸை diagnose பண்ணுற அளவுக்கு மெடிக்கல் ஃபீல்டில் அட்வான்ஸ் ஆகிடுச்சு. ஸோ AI டாக்டர்ஸை முழுசாக ரீப்ளேஸ் பண்ணாது, பட் நிறையா வேலைகளை வந்து கம்மி பண்ணும். டாக்டர்ஸ்க்கு வந்து நிறையா அந்த ஹியூமன் எரர் வர்ற இடத்துல வந்து AI வந்து ரீப்ளேஸ் பண்ணும் போது டாக்டர்ஸ்க்கு அந்த ப்ரெஷர் வந்து குறையும். So and also Google's DeepMind AI அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஸோ அது வந்து கண் நோயை வந்து 94% அக்யூரஸிக்கு வந்து ப்ரெடிக்ட் பண்ணிருச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து AI வந்து மிஸ்டேக் பண்ணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து மிஸ்டேக் பண்ணும். ட்ரைனிங் டேட்டா வந்து பியாஸாக இருந்தது அப்படின்னா ராங் டெசிஷன்ஸ் எடுக்கலாம். இதுதான் எத்திக்கல் AI பற்றி எக்ஸ்பர்ட்ஸ் வந்து பேசுகிறது. ஸோ இந்த மாதிரி AI ஃபேஷியல் ரெக்கக்னைசேஷன் டூலில் வந்து டார்க் ஸ்கின் டோன்ஸில் ராங் மேட்சஸ் பண்ணி டிபேட்க்கு உள்ளாச்சுல. ஸோ அதெல்லாமே வந்து இந்த எரர் ஃப்ளாஸ்னால தான். ஸோ AI வந்து ஸ்மார்ட்டு ப்ளஸ் வந்து ஸ்கேரியான ஒரு விஷயம் அண்ட் ஆல்சோ சூப்பர் யூஸ்ஃபுல். ஏன்னா வந்து அது நல்ல வகையில் கரெக்டான டேட்டா கொடுத்து பயன்படுத்திக்கிட்டால் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதை விட எக்ஸ்ட்ரீம் டேஞ்சரஸாகவும் ஆகிறதுக்கான வழிகள் வந்து நிறையா இருக்குது. ஸோ அது நம்ம வந்து யூஸ் பண்ணுற விதத்தை பொறுத்து இருக்குது. எதுனாலுமே வந்து அளவுக்கு மீறினா பாய்சன். ஸோ நம்ம வந்து நமக்கு தேவையான இடத்துல மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து எப்படி இப்போ கூகுள் சர்ச் பண்ணுறது மூலியமாக நம்ம எவ்வளோ தூரம் வந்து நம்ம அட்வான்ஸ்மெண்ட் வந்திருக்கோ, ஸோ அந்த மாதிரி வந்து AI டூல்ஸ் இதெல்லாம் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So thank you so much.